இவனுக்கு இது ஒரு மனநோய். இது யாருக்கு? எடப்பாடிக்கு. இவன் இப்படி உளருவான்னு தெரிஞ்சது அவர் அங்க போய் சைக்கிள் மிதிக்கிறாரு.
முதலமைச்சர் போனதுனால என்ன பலன் இருக்கு?
லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை வாய்ப்பு பெற போறான்.
எடப்பாடி கூட வந்து
இதுல நீ ஆத்திரப்படுற, நீ பேண்ட் போடுறதுக்காகவே போனவன். நீ மகாவிஷ்ணுவை போன்றவர்கள் எல்லாம் அவதாரம் எடுப்பான். இதுதான் புதிய கல்விக் கொள்கை.
புதிய கல்விக் கொள்கையை தீவிரமா எதிர்க்கிற திமுக ஆட்சியில எப்படி வந்தார் மகாவிஷ்ணு?
கேளுங்க, பார்க்கலாம்னு சொன்னா ஒத்துக்கிட்டதா அர்த்தமா? இதை விட அயோக்கியத்தனை வேற இருக்கா? அப்படி ஒரு அமைச்சரே இருக்கக்கூடாது.
அமெரிக்காவுக்கு சென்று இந்தியாவை இழிவு செய்திருக்கிறார் ராகுல் காந்தி அப்படின்னு சொல்றாங்க.
பாரதிய ஜனதாவை பேசுனா இந்தியாவை இழிவுபடுத்துறது அர்த்தமா?
இப்ப அண்ணாமலை வந்துட போறாரு லண்டன்ல இருந்து.
அது என்ன படிக்க போனாராம்?
அவரு பொலிட்டிக்கல் சம்பந்தமா படிக்க போயிருக்காரு.
இதுக்கு லண்டன் வரைக்கும் போகணுமா? அண்ணா நூற்றாண்டு விழா நூலகம் கோட்டூர் இருக்கு, அங்க போனாலே படிச்சிடலாம்.
அவர் ஏற்கனவே 20,000 புக்லாம் படிச்சிருக்காரு சார்.
2 லட்சம் புக்கு. அண்ணா திமுகவோடு சேரணும்னு அவர் ஏன் சொன்னாரு? நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்க பிஜேபி கட்சியில எவனாவது ஆம்பளை இருக்கானா?
எடப்பாடி எங்களுக்கு வேணும், ஓபிஎஸும் வேணும் அப்படின்றாரு.
உன்னை சேலம் சந்திப்புல ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்துன்னா உன்னை அடையாளம் தெரியுமா ஒருத்தனுக்கு?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு nanjil sampath அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சரோட அமெரிக்க பயணம் முதலீடுகளை ஈர்ப்பதற்காகத்தான் முதலமைச்சர் போனாரு அப்படின்றத செய்தித்துறையெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. பல கோடி ரூபாய் முதலீடுகள் வந்து ஈர்க்கப்பட்டதாக, புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டதாகலாம் செய்திகள் வந்தது. எடப்பாடி ஒரு கேள்வியை முன் வச்சாரு. அதை குறித்து ஒரு வெள்ளை அறிக்கை வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. முதலமைச்சர் சிகிச்சைக்கு போயிருக்கிறதா கூட பலரும் சொல்றாங்க, ஊடகங்கள்லாம் பேசிக்கிறாங்க அப்படின்றத எடப்பாடி சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
இவன் இன்னொரு மகாவிஷ்ணு. யார்? எடப்பாடி. முதலமைச்சர் சிகிச்சைக்கு போயிருக்காருன்னா முதலமைச்சர் அவர் சிகிச்சைக்கு போயிருக்காங்கிறத அதிகாரத்தில் இருக்கின்ற அரசு சொல்லணும். அப்படி ஒரு புல்லட்டின் வரணும். வந்திருக்கா? இவன் இப்படி உளருவான்னு தெரிஞ்சது அவர் அங்க போய் சைக்கிள் மிதிக்கிறாரு, அங்க போய் நடக்கிறாரு, அங்கேயும் உடற்பயிற்சி செய்யறாரு, அங்கேயும் கோட்டு சூட்டு போட்டுட்டு மாப்பிள்ளை மாதிரி வராரு. இவனுக்கு இது ஒரு மனநோய். இது யாருக்கு? எடப்பாடிக்கு. இப்படி சொல்லலாமா? அவர் சிகிச்சைக்குத்தான் போனாரு அப்படின்னு உனக்கு ஒரு தகவல் இருந்தாலும் ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ற நிலையில நீ அதை சொல்லலாமா?
உனக்கு குறைந்த பட்ச நாகரிகமாவது இருக்கா?
எடப்பாடி கூட வந்து லண்டனுக்கு போனாரு, முதலீடுகள்லாம் ஈர்த்துட்டு வந்தாரு. முதலமைச்சர் போனதுனால என்ன பலன் இருக்கு, என்ன ஆதாயம் இருக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா, லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை வாய்ப்பு பெற போறான். பல,
முதலமைச்சர் ஏற்கனவே துபாய் போனாரு.
ஆமா, முதலீடுகளை இருத்துட்டு வந்தாரு. ஸ்பெயின் போனாரு, இருத்துட்டு வந்தாரு. இப்போ அவர் வந்தோடனே எல்லாத்தையும் வெளியே சொல்ல போறாரு. டெய்லி செய்தி நமக்கு வந்துகிட்டு இருக்கு. இதை கூட பார்க்க மாட்டாரா எடப்பாடி சார்? முதலீடுகளை ஈர்ப்பதற்கு அதிகாரத்திற்கு தலைமை தாங்கக்கூடியவர் சம்பந்தப்பட்ட ஒரு நாட்டுக்கு போறதுங்கிறது இது ஒரு சுற்றுப்பயணம்னு நினைக்கக்கூடாது. இன்னைக்கு தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தம்பி டிஆர்பி ராஜா ரொம்ப எக்ஸ்பர்ட்டா மாதிரி இன்னைக்கு அந்த நடவடிக்கையை அதற்கான பாதைகளை சமைத்து முதலமைச்சர் போவதுக்கு முன்னாடி அங்கே போய் முற்றுகையிட்டு முகாமிட்டு சம்பந்தப்பட்ட எல்லாரிடத்திலையும் பேசி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பலனை தமிழ்நாட்டுக்கு அவர் வாங்கிட்டு வரப்போறாரு முதலமைச்சர். இதுல நீ ஆத்திரப்படுற, நீ பேண்ட் போடுறதுக்காகவே போனவன், நீ முதலீடு இருக்கவா போன?
புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு வலியுறுத்துறாங்க. முதலமைச்சர் அதை வந்து அது முடியாதுன்னு சொல்லிலாம் கடிதம் எழுதினாரு.
அமெரிக்காவிலிருந்தே கடிதம் எழுதிட்டாரு.
அமெரிக்காவிலிருந்தே கடிதம் எழுதியிருக்காரு. ஆனாலும் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து அதை ஏத்துக்க சொல்லி வலியுறுத்துறாரு.
ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறத திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் சொல்லியாச்சு.
ஏத்துக்கிட்டாதான் நிதி வழங்கப்படும்.
கேளுங்க, மாநிலத்துக்குன்னு சொல்லி ஒரு கல்விக் கொள்கை உருவாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு முடிவெடுத்து விட்டது. புதிய கல்விக் கொள்கை ஆபத்தானது, புதிய கல்விக் கொள்கை அருவருக்க தகுந்தது, புதிய கல்விக் கொள்கை பழமையையும் பத்தாம் பசிலித்தனத்தையும் பொதுமக்கள் மத்தியில கல்வி மாணவர்கள் மத்தியில திணிப்பது. மூன்றாம் வகுப்பு, அஞ்சாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, இந்த இதுக்கு அவன் ஒரு என்ட்ரன்ஸ் வைக்கிறான். இதை எப்படி ஏத்துக்கிட முடியும்? இந்த கொடுமை எங்க போய் சொல்றது?
அரசியல் காரணத்துக்காக புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறீங்க, மாணவர் நலன் தானே முக்கியம்னு ஒன்றிய அமைச்சர் பேசுறாரு.
அரசியல் காரணம் இல்லைங்க. இங்க பாருங்க, அசோக் நகர் அரசு பள்ளியில மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய ஒரு மடப்பயல் வந்து பேசணும்னா இவன் யார்? இவன் எப்படி வந்தான்? புதிய கல்விக் கொள்கை என்ன தெரியுமா? தன்னார்வலர்கள் பள்ளியில் வந்து வகுப்பெடுப்பார்கள். யார் அந்த தன்னார்வலர்? மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவை போன்றவர்கள் எல்லாம் அவதாரம் எடுப்பான். இதுதான் புதிய கல்விக் கொள்கை.
சரி, இப்ப எனக்கு ஒரு கேள்வி வருது. புதிய கல்விக் கொள்கையை தீவிரமா எதிர்க்கிற திமுக ஆட்சியில எப்படி வந்தார் மகாவிஷ்ணு?
கேளுங்க, அதைத்தான் நான் கேட்கிறேன், அதை நானும் கேட்கிறேன். புதிய கல்விக் கொள்கை என்பது இந்த நாட்டுல புதைகுழிக்கு தள்ளும் இந்த மாணவர்களை.
ஏன்னா என்னுடைய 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 கல்வியை எல்லா வகையிலும் பாதிக்கும். இந்தியாவில் இன்றைக்கு கல்வி தரத்துல தமிழ்நாடு முதல் இடத்தில் இருக்கிறது. இந்த கல்வி அமைப்பை இந்த நாட்டில் சீர்குலை, நான் கேட்கிறேன், ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிற கல்வியை நீ எப்படி என் மேல திணிக்கலாம்? பொதுப்பட்டியல் இருக்குங்க அது, நீ எப்படி திணிக்கலாம்? என்ன கேட்டா அப்படி ஒரு அமைச்சரே இருக்கக்கூடாது
ஒன்றியத்துல.
ஒன்றியத்துல, கல்விக்குன்னு ஒரு அமைச்சரே இருக்கக்கூடாது.
புதிய கல்விக் கொள்கையில வந்து தாய்மொழி கல்வியை வந்து வலியுறுத்துறாங்க. இப்ப தமிழ் மொழிக்கே நீங்க எதிராக இருக்கிறீங்களான்னு ஒன்றிய அமைச்சர் கேட்கிறார்.
தாய்மொழி கல்விய
வலியுறுத்துறாங்க புதிய கல்விக் கொள்கையில. இப்ப தமிழ் மொழிக்கு எதிராகவே நீங்க இருக்கிறீங்களா?
நான் இங்க பாருங்க, நேற்றுக்கு தான் நான் ஒரு கேந்திரிய வித்யாலயா பள்ளியினுடைய முதல்வரை பார்த்தேன் எங்க ஊர்ல. என்னுடைய தம்பி அஷ்ரஃப் அவர்களுடைய இல்லத்திறப்பு விழாவில் நான் அவரை பார்த்தேன். அவர் சொல்றாரு, 6 to 8 ஒப்புக்குத்தான் சொல்லி கொடுக்கறான் தமிழை. சான்ஸ்கிரிட் கற்றுக் கொடுப்பதற்கென்று சொல்லி வட இந்தியாவிலிருந்து ஆசிரியர்கள் வருகிறார்கள் கேந்திர வித்யாலயா பள்ளியில. இன்னொரு அயோக்கியத்தனம் என்ன தெரியுமா? நீங்கள் இதை ஒத்துக்கொண்டீர்கள். யார் சொல்றா? தர்மேந்திர பிரதான். நீங்கள் ஏற்கனவே இதை ஒத்துக்கொண்டீர்கள்,
வாய்மொழியா.
இப்போது ஏன் பின்வாங்குகிறீர்கள்னு கேட்கிறாங்க. பார்க்கலாம்னு சொன்னா ஒத்துக்கிட்டதா அர்த்தமா? இதை விட அயோக்கியத்தனம் வேற இருக்கா? இதை விட அற்பத்தனம் வேற இருக்கா? ஒரு மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி ஏற்கனவே வலிமையாகவும் இந்தியாவிலேயே தலைமை தாங்கக்கூடிய இடத்துல இருக்கிற தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறையில நீ ஒரு ஊடுருவலை செய்வதற்கு இந்த நாட்டுல நீ முன்வருகிறாய் என்று சொன்னால், நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், இந்த தர்மேந்திர பிரதான் என்கிற மந்திரிக்கு ஏதாவது தெளிவு இருக்கா? அதெல்லாம் கிடையாது. ஏற்க முடியாதுன்னு அறிவிச்சாச்சு. இது ஒரு பெரிய போராக வெடிக்கும். முதலமைச்சர் வந்ததற்கு பிறகு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில முதலமைச்சர் அமைச்சர்களை, கல்வி அமைச்சர்களையும் கூட்டி இது குறித்து ஒரு மிகப்பெரிய விவாதம் நடத்தி தேவைப்பட்டால் வட இந்தியாவுக்கு சென்று பிரச்சாரம் செய்யணும். இதை
அமெரிக்காவுல டெக்சாஸ்ல பேசுறாரு ராகுல் காந்தி. இந்தியாவில் வந்து அன்பு இல்லை, மரியாதை இல்லை அப்படின்னு இந்திய ஜனநாயகத்தை குறித்தெல்லாம் பேசுறாரு. RSS குறித்து பேசியிருக்காரு, பாஜகவை குறித்து பேசியிருக்காரு. அமெரிக்காவுக்கு சென்று இந்தியாவை இழிவு செய்திருக்கிறார் ராகுல் காந்தி அப்படின்னு சொல்றாங்க.
பாரதிய ஜனதாவை பேசினா இந்தியாவை இழிவுபடுத்துவது அர்த்தமா? பாரதிய ஜனதாவை பேசணும், அவர் எதிர்கட்சி தலைவர்.
எதிர்கட்சி தலைவருங்கிற தகுதியோட தானே போயிருக்காரு அவரு. பேசுவார், அவரு பேசணும். இவனோட அம்பலப்படுத்துறதுக்கும் வெட்ட வெளிச்சமாக்குவதற்கும் இன்னைக்கு இந்தியாவில நம்பிக்கைக்குரிய தலைவனாக ராகுல் காந்தியைத்தான் உலகமே பார்க்கிறது. இதுல என்ன குறை இருக்கு? பிஜேபி எதிர்த்தா இந்தியாவை எதிர்க்கிறதா? பிஜேபி என்னைக்கும் இருக்குமா? இந்தியா என்னைக்கும் இருக்கும்.
இப்ப அண்ணாமலை சொல்றாரு, ராகுல் காந்தி இந்தியாவை இழிவுபடுத்தியிருக்காரு. நான் ஒரு விஷயம் சொல்றேன், இந்தியாவுல இந்திய திணிச்சது யாரு? இந்திரா காந்தி இருக்கும்போது தான் இந்தி கட்டாயம் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுதான் முதல் கல்விக் கொள்கை. ஆனா புதிய கல்விக் கொள்கையில தாய்மொழியில கல்வி கற்கிறது கட்டாயம்னு சொல்லியிருக்கோம். இதுல யார் வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமா செயல்படுறாங்கன்னு அண்ணாமலை கேட்டிருக்காரு.
1938 தான் இந்திய திணிச்சாரு யாரு? சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி. காங்கிரஸுக்குள்ளே புயல் வீசிச்சு, பூகம்பம் வந்துச்சு. பிறரது மேகங்களிலிருந்து இடியை எடுத்துக்கொள்வதை போல காமராஜர் முதலமைச்சர் ஆக்குனது காங்கிரஸ் இல்ல, பெரியாரும் அண்ணாவும். காமராஜர் எங்க நின்னார்னா குடியாத்தத்தில் போய் நின்னார். முதலமைச்சரான ஒரு தொகுதியில ஒரு கான்ஸ்டியூஷன்ல எம்எல்ஏ ஆகணும். அவர் விருதுநகர்ல நிக்கல, சிவகாசியில நிக்கல, சாத்தூர்ல நிக்கல, குடியாத்தத்தில் நின்னார். குடியாத்தத்துக்கு காமராஜர் போனதே இல்லை. தொண்டை மண்டலம் அங்க போய் நிக்கிறார். பச்சை தமிழா அப்படின்னு பாராட்டினார் பெரியார். குணாலா குலக்குழந்தை சென்றுவா வென்றுவான்னு சொன்னார். இந்த நாட்டுல இந்தோ ஆரிய மொழி குடும்பத்திற்கும் திராவிட மொழி குடும்பத்திற்கும் இருப்பதுதான் இந்தியாவினுடைய அரசியல். இந்த இந்தியாவினுடைய அரசியலை அதிகாரத்தின் துணை கொண்டு இன்றைக்கு அதை திணிப்பதற்கு அவர்கள் முயலுகிறார்கள். நாங்க எதிர்க்கிறோம். நீ வந்து தாய்மொழி கல்வியை முக்கியமா இருக்குன்னு சொன்னி அப்படியெல்லாம் எங்களை ஏமாற்ற முடியாது. நான் கேட்கிறேன், உன் கல்வியை என்ன தரம் இருக்கு? உத்தரப்பிரதேசத்தில் உங்க நிலைமை என்ன? மத்திய பிரதேசத்தில் உங்க நிலைமை என்ன? 65 லட்சம் மாணவர்கள் தோத்துருக்கான் உத்தரப்பிரதேசத்துல. தாய்மொழி கல்வி தானே கொடுத்த நீ, ஏன் தோத்தான்? எங்க தமிழ்நாட்டில் அப்படியா இருக்கு நிலவரம்? அதெல்லாம் அவங்க இது ஒரு கலாச்சார படையெடுப்பு, இது ஒரு கலாச்சார யுத்தம். அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அதை எதிர்கொள்ள வேண்டியதுதான் திராவிட இயக்கத்துக்கு வேலை. அதை திமுக இதை விட கூர்மையாக செய்யணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு.
இப்ப அதிமுக பாஜக உறவு அது ஒரு முடிந்த போன கதை அப்படின்னு எடப்பாடி சொல்லிட்டாரு. அண்ணாமலையும் கூட அவரு இங்க இருக்கும்போது, தமிழ்நாட்டுல இருக்கும்போது ரொம்ப கடுமையாலாம் எடப்பாடியை அவர் ஒரு தற்கூரி அப்படின்லாம் பேசிட்டாரு. இப்ப அந்த உறவுக்கு மீண்டும் வாய்ப்பு இல்லை அப்படின்றதானே பாக்குறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
பிஜேபிக்கு வேற என்ன வாய்ப்பு இருக்கு தமிழ்நாட்டுல?
அண்ணாமலை சொல்லிட்டு போனார்ல.
அண்ணாமலை சொல்லிட்டு போயிடலாங்க. பிஜேபி என்ன வாய்ப்பு இருக்குன்னு அவர் சொல்லணும்ல அண்ணாமலை. அப்ப ஏன் நயினார் நாகேந்திரன் தான் சட்டமன்ற குழுவினுடைய தலைவர்.
அதிமுகவோடு சேரணும்னு அவர் ஏன் சொன்னாரு? நயினார் நாகேந்திரன், நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்க பிஜேபி கட்சியில எவனாவது ஆம்பளை இருக்கானா? மாநில தலைமைக்கு எதிராக நீ கருத்து சொல்லி இருக்கனாவது யாராவது பதிவு பண்ணாங்களா?
இல்ல, அந்த கட்சியில ஒரு ஜனநாயகம் இருக்கு அப்படின்னு பேசுவாங்கல்ல பாஜகவுல.
எந்த கட்சியில? ஜனநாயகம்னா அதுக்காவது மறுப்பு சொல்லணும்ல நீ. ஜனநாயகம் வந்து எல்லாத்துக்கும் மறுப்பு சொல்லணும்ல. அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்திருந்தா கொஞ்சம் 10 தொகுதி ஜெயிச்சிருக்கும் அப்படின்னு சொல்றாரு, வேலுமணியே சொல்றாரு. இப்ப அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் இருக்கிற பிரச்சனை தானே தவிர அதிமுகவுக்கும் பிஜேபிக்குமான பிரச்சனை இல்லை.
இப்ப அண்ணாமலை வந்துட போறாரு லண்டன்ல இருந்து 3 மாசம் கழிச்சு.
அது என்ன படிக்க போனாராம்?
அது பொலிட்டிக்கல் சம்பந்தமா படிக்க போயிருக்காரு.
இதுக்கு லண்டன் வரைக்கும் போகணுமா? இந்த ரோஜா முத்தையா நூலகத்துல போனாலே எல்லாம் அங்க படிச்சிடலாம். பல்கலைக்கழக நூலகத்திற்கு போனாலே படிச்சிடலாம். அண்ணா நூற்றாண்டு விழா நூலகம் கோட்டூர் அங்க போனாலே படிச்சிடலாம்.
அவர் ஏற்கனவே 20,000 புக்லாம் படிச்சிருக்காரு சார்.
2 லட்சம் புக்கு, 20,000 புக்கு இல்லை, 2 லட்சம் புக்கு படிச்சிருக்காரு. 2 லட்சம் புக்கு படிச்சு தெரிந்து கொள்ள முடியாததை நீ போய் லண்டன்ல போய் படிக்கிறியா? இவனுக்கு வாழ்வு இங்க இது. இந்த அரசியல் அனாதைகளுக்கு ஒரு வாழ்வு இன்னைக்கு.
இப்போ வைத்தியலிங்கம் சொல்றாருல, எடப்பாடி இருப்பாரு, ஆனாலும் அதிமுக வந்து ஒன்னா சேர்ந்துரும், எடப்பாடியும் எங்களுக்கு வேணும், ஓபிஎஸும் வேணும் அப்படின்றாரு. ஒரு டோன் மாறி இருக்கா அதிமுகல?
இல்லை, அதிமுகவில் ஒரு 36 ஆண்டு காலம் ஜெயலலிதாவினுடைய சுமைகளை பகிர்ந்து கொண்டவர், அவருடைய சுக துக்கங்களை தீர்மானித்தவர், அவரை ஒரு தாயை போல தாங்கி கொண்டவர் சசிகலா. இன்னைக்கு அவங்க வந்து சுற்றுப்பயணம் போறாங்க. அவங்க எந்த எடப்பாடி தன்னை கட்சியை விட்டு நீக்கினாரோ, யாரை முதலமைச்சராகி அழகு பார்த்த அந்த எடப்பாடி அவருடைய அரசியல் முதலுக்கே மோசம் விளைவித்ததற்கு பிறகு இந்த நிமிடம் வரைக்கும் எடப்பாடிக்கு எதிராக ஒரு செய்தி அந்த அம்மா இன்னும் சொல்லலை. அப்ப அவங்களுக்கு நோக்கம் என்ன? இந்த கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற கவலையும் கரிசனமும் அவர்களுக்கு இருக்கிறது. அண்ணன் வைத்தியலிங்கத்துக்கு இருக்கிறது, ஓபிஎஸ்க்கு இருக்கிறது, ஏன் நண்பர் டிடிவி தினகரனுக்கு கூட இருக்கு. ஆனா இது இவருக்கு இல்லை. ஏன்னா அதை அனுபவிச்சுட்டான், 5 தலைமுறைக்கு சொத்து சேர்த்துட்டான், ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை அவனுக்கு வசதியா போச்சு.
சசிகலா கிட்ட சொத்தே இல்லையா?
இருக்கட்டும், சசிகலாட்ட சொத்து இருக்கட்டும்ங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த நாட்டினுடைய முதலமைச்சருங்கிற அதிகாரத்தை நீ நினைச்சு பார்க்க முடியுமா?
உன்னை சேலம் சந்திப்புல ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்துன்னா உன்னை அடையாளம் தெரியுமா ஒருத்தனுக்கு?
ஒரு தலைவரை காலம் தீர்மானிக்கும்ல சார், அது நம்ம கையிலயா இருக்கு?
காலம்தான் தீர்மானிக்கும். காலம் இவனை தீர்மானிக்குமா? இவர் தலைவர் ஆயிட்டாரா?
ஆயிட்டாரே, பொதுச் செயலாளர் ஆயிட்டார்ல
பொதுச் செயலாளர் தான் ஆனாரு. அது பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர் கிடையாது, பொதுச் செயலாளர். நான் அப்படின்னா கேட்கிறேன், நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி அதிமுக கொடியை ஏத்துறாங்க. யாரு?
சசிகலா.
சசிகலா. கார்ல அதிமுக கொடி கட்டியிருக்காங்க. அவரை பார்க்க வருகிற கூட்டம் கையில அதிமுக கொடியை வச்சிருக்காங்க. நான் அதிமுக பொதுச்செயலாளர்னு அறிவிச்சுட்டே வர்றாங்க. நான் கேட்கிறேன், இந்த நாட்டுல ஒரு சின்ன அமைப்பினுடைய சிம்பலை இந்த நாட்டுல இன்னொருவன் பயன்படுத்தினாலே பெரிய ஆபத்து வந்துடும். அந்த பயணத்தை வழிமறிப்பதற்காக உங்க கையில ஒரு ஆண் பிள்ளை இருக்கானா? அவங்க சொல்றாங்க, தென்காசிக்கு வந்திருக்கேன், இங்க ஆட்சித்தலைவர் அலுவலகம் கட்டப்பட்டிருக்கிறது, ஆனால் திறக்கவில்லை. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் கட்டப்பட்டிருக்கிறது, திறக்கப்படவில்லை. எங்கே போவதென்று தெரியாமல் பொதுமக்கள் திணறுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்போது திறப்பார்கள்? உடனடியாக திறக்க வேண்டும் என்று சொல்லி அவங்க பேசின மூணாவது நாள் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் திறக்கப்பட்டு விட்டது. எதிர்கட்சி தலைவர் சசிகலாவா எடப்பாடி பழனிசாமியா? நீ இன்னும் உயிரோடு இருக்கிறியே.
அவ்வளவு செல்வாக்கு இருக்கிற சசிகலா தேர்தலை சந்திக்கலாமே, சந்திச்சிருக்கலாமே, தேர்தலில் யார் பக்கம் இருக்கிறன்ற நிலைப்பாடை தெரிவிச்சிருக்கலாமே, அதெல்லாம் அவங்க சொல்லவே இல்லையே, ஒதுங்கிட்டாங்களே.
உங்களுக்கு சூழ்நிலை கைதிம்பாங்க. அவங்க சூழ்நிலை கைதி.
சசிகலாவா?
அவர் ஒரு தமிழ்நாட்டு அரசியல் ஒரு பழி சுமந்து நின்ற பாத்திரம். அவங்க சிறையிலிருந்து வர்றாங்க. பரப்பன அக்ரஹாரம் பெங்களூர்ல இருந்து தலைநகர் சென்னை வரைக்கும் 24 மணி நேரம் மக்கள் மத்தியில நீதி தான் வர்றாங்க. தேர்தல் வந்துடுச்சு, கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அடுத்த கட்ட நகர்வுக்கு அவர் ஆயத்தமாக முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை அவரை நெருக்குது. ஆனா அதிமுக என்கிற கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லித்தான் அப்போதும் அவர்கள் நினைத்தார்கள். அந்த தேர்தலில் அவர்கள் மௌனம் காத்தது அவருடைய பெருந்தன்மைக்கு அடையாளம்.
அதை உடனடியாக தன்னுடைய ஆதாயத்திற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கருதவில்லை. ஏன்னா கட்சி ஊனமுற்று விடக்கூடாது என்று கருதலாம்.
சரி, இப்பயும் எடப்பாடி விட்டு கொடுத்துட்டு போலாமே.
கொடுக்க தயாரு, கொடுக்க தயார்.
இப்ப ஏன் சுற்றுப்பயணம் போனோம்?
சுற்றுப்பயணம் போறது யாரை பார்க்க எடப்பாடியை பார்க்க போனாங்க, மக்களை பார்க்க போனாங்க. நீ தான் சுற்றுப்பயணம் போகலையே.
அதிமுக பொதுச் செயலாளர்னு ஏன் சொல்லிக்கிறாங்க? அப்ப எடப்பாடின்னு சொல்ல வேண்டியதானே?
அவங்க தான் அதிமுக பொதுச் செயலாளர்.
என்ன சார் நீ
தேர்ந்தெடுத்ததே இவன் தானே.
சார், அதுதான் பொதுக்குழு கூட்டி எல்லாம் முடிவு பண்ணியாச்சு சார்.
அதான் சிட்டி கோர்ட்ல இருக்கேங்க சார். பொதுக்குழு அங்கீகரிச்சுன்னு சொன்னா அது தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சுங்க. தேர்தல் ஆணையம் சுப்பிரமணிய சாமியை கூட அங்கீகரிச்சான். அவனுக்கு இறுதி ஊர்வலத்துக்கே ஆள் கிடையாது. அவனுக்கு ஒரு சின்னம், என்ன ஏர் உழவன், அவனுக்கு ஒரு கட்சி ஜனதா, அதையே தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சது. தேர்தல் ஆணையம் ஒன்றிய அரசினுடைய கைப்பை தானாங்க, வேற என்னது?
நன்றி சார், நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.